உலகத்தின் எல்லா மூலையிலும் பரவி வாழும் குழந்தைகளுக்கு இந்த அம்மாவின் அன்பு வணக்கம். கண்ணுங்களா, நம்ம வாழ்க்கையில நம்மளை கட்டி போடுறது லிமிட்டெட் பிலீஃப்ஸ் தான். அதை எப்படின்னு பாக்கறதுக்கு ஒரு சின்ன கதை. ஒரு ஊர்ல ஒரு புரோகிதர் இருந்தாராம். அவர் வந்து எல்லா பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சு ஹோமம் யாகம் அந்த மாதிரி எல்லாம் பண்றவராமா. சோ ரெகுலரா பரிகார ஹோமத்தை அவங்க வீட்லயும் அவர் பண்றவர் தானாமா. அந்த காலத்துல எல்லாம் நிறைய பேர் வந்து அவங்கவுங்க சௌகரியம் இல்லாதவங்க இந்த மாதிரி புரோகிதர்கள் வீடு தேடி வந்து அங்க உட்காந்து பரிகாரம் பண்ணிட்டு போவாங்களாம். அப்போ அதுக்காக இவருக்கு எப்பவுமே இவரோட வீட்டுல நிறைய பொருள்கள், பூஜை பொருள் எல்லாம், பழங்க, காய்கறிங்க அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்குமா. சோ இவரோட வீட்டுல எலி ஒண்ணு பூந்துருச்சாம். எலி ஒண்ணு பூந்துட்டு, ஏன்னா இது நைவேத்தியம் சாப்பாடு ஐட்டம் அதெல்லாம் இருக்கு இல்லையா, சோ அந்த எலி அங்க வந்துட்டு நிரந்தரமா குடியிருந்துச்சாம். எப்ப பார்த்தாலும் பூஜை பண்றப்போ இங்க அங்கன்னு குறுக்க மறுக்க ஓடிட்டு இருக்குமா. பத்தாததுக்கு அந்த பூஜை பொருள்லையும் வாய்ப்பு கிடைச்சா அந்த பழங்கள்ல எல்லாம் வாய் வச்சிடுமா. இது பெரிய இம்சையா இருந்துச்சாம் அவருக்கு. இதை எப்படி தடுக்கிறதுன்னு யோசிச்சுட்டு யோசனை பண்ணி பண்ணி பார்த்தாராம். கடைசியில அவருக்கு ஒரு யோசனை வந்து ஒரு பூனையை கொண்டு வந்து கட்டி வச்சாராம். அவர் பக்கத்துல இருந்து, வீட்டு பக்கத்துல இருந்த ஒரு பூனையை கொண்டு வந்து மெனக்கெட்டு அதுக்கு பால் சாப்பாடெல்லாம் போட்டு ஒரு பூனையை கொண்டு வந்து கட்டி வச்சுட்டு அந்த பூஜை நேரத்துல பாத்துப்பாராம். அப்ப அந்த பூனை இருந்துச்சுன்னா எலிக்கு பயம் தானே பூனையை பார்த்தா, அதனால அந்த பூனை எப்பவுமே பூனை இருக்கிறதுனால எலி வராதாம். சோ இந்த இம்சையை குறைக்கிறதுக்காக அவர் அந்த பூனையை கட்டி வச்சாரு. ஆனா சிஷ்யர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்களாம், பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த எலியை கொண்டு பூனையை கொண்டு வந்து கட்டிட்டீங்களாடா, அந்த எலி இருந்துச்சு அதுக்காக பூனையை வச்சோம் அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்லலையா. சொல்லாம, ஏன்னா யாராவது வெளியே போய் இந்த மாதிரி எலி இருக்கு அது வாய் வச்சிருது பூஜை பொருள் எல்லாம் சொன்னாக்கா அது அவருக்கு ஒரு அபசகுணம் மாதிரி ஆகி அவரோட தொழிலை தடுக்கும் இல்லையா. அதனால இந்த ரகசியத்தையும் அவர் யார்கிட்டையும் சொல்லலையா. சிஷ்யர்கிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டாராம், நம்ம எப்ப பூஜை பண்ணணும்னாலும் பூனையை கொண்டாதான் கட்டி வைக்கணும் அப்படின்னு. அதனால அவங்க பூஜைனாலே பூஜைக்கான ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னாலே முதல் வேலையா பூனையும் தேடி பிடிச்சிட்டு வந்து அது எங்க சுத்திட்டு இருக்கோ வீட்டை சுத்தி அதை புடிச்சிட்டு வந்து அந்த இடத்துல கட்டி போட்டுருவாங்களாம். சோ அவங்கள பொறுத்தவரையில என்ன ஆயிப்போச்சு, பூஜை ஆரம்பிக்கணும்னா ஒரு பூனையை அங்க கட்டி போட்டுட்டு தான் பூஜை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து அவங்களுக்குள்ள விழுந்துருச்சு. இவரும் அதை ஏன்னு அவர் சொல்லல, அவரை பொறுத்தவரையில பிரச்சனை இல்ல, தொந்தரவு தீர்ந்துச்சு, பூனையை கட்டி வச்சுட்டா முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். ஆனா இத பார்த்துட்டே இருந்த அவரோட மகனும் அவரோட காலத்துக்கு பின்னாடி அந்த புரோகித தொழிலை செய்யறப்போ அவனுமே ஏதாவது ஒண்ணுன்னா பூஜை பண்ணணும்னா ஒரு பூனை வேணும். அவங்க லெவல்ல அடுத்தடுத்த லெவல் போய் சம்பந்தப்பட்டவங்க வீட்லயே பூஜை பண்ற மாதிரி, ஏன்னா அந்த பையன் அடுத்த ஜெனரேஷன் இல்லையா, அப்படி கூட பூஜைக்கு போனானா. ஆனா அப்படி பூஜைக்கு போனாலும் பூஜைக்கு வேணுங்கிற பொருள் எல்லாம் என்ன அப்படின்னு வேணும்னு கேட்டா அந்த லிஸ்ட்ல வந்து சொல்றது ஒரு பூனை.
என்னன்னா பூஜை செய்யணும்னா அந்த இடத்துல பூனையும் கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லி இதுதான் வழி வழியா வந்துச்சாம். இப்படிதான் நம்ம சொல்றோம் பத்தி நான் சொன்னேன் பாத்தீங்களா, நம்மள கட்டி போடுறது லிமிடெட் பிலீஃப்ஸ்ன்னு. ஏன் என்னன்னு காரணம் தெரியாம நம்ம பெரியவங்க பண்ணது நிச்சயமா ஏதோ ஒரு காரணத்தாலதான். ஆனா அந்த காரணம் என்னன்னு புரியாம அவசியம் இருக்கோ இல்லையோ அவங்க சொல்ற எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதுல பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு. எப்படின்னா, ஒரு நடக்க தொடங்கி ஓட ஆரம்பிக்கிற குழந்தைகிட்ட தொடர்ந்து ஓடாத விழுந்துருவ விழுந்துற திரும்ப திரும்ப சொல்றப்போ ஓடினாலே விழுந்துருவோம் அப்படின்னு அம்மா சொல்றத அப்படியே கேக்குற அந்த பச்சை மண்ணு மனசுல பதிஞ்சிரும். அதே ஓடும்போது பாத்து போடா, ஜாக்கிரதையா ஓடு அப்படின்னு சொல்ற தாயோட பேச்ச கேட்டு கேட்டு வளர்ற குழந்தை மனசு செய்யற வேலைய ஒரு ஜாக்கிரதையோட செய்யும். நெருப்பு சுட்டுடும் கை வைக்காத அப்படின்னு சொல்றக்கும், நெருப்பு அது சூடு பார்த்து பத்திரமா இருன்னு சொல்றக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்படிதான் நிறைய இருக்கு. பொண்ணுனா வாய் விட்டு சிரிக்க கூடாது, ஆம்பளைனா அழக்கூடாது. அப்போனா ஆம்பளை கண்ணுல கண்ணீரை வச்சு படைச்ச இயற்கை என்ன முட்டாளா? பிள்ளைங்களா, நம்ம வாழ்ற வாழ்வு பஞ்சபூதத்தால சூழ்ந்தது. உலக ஆள்ற சக்தியும் பஞ்சபூதங்கிறப்போ நம்ம உடம்பும் அனாட்டமியும் அந்த பஞ்சபூதங்களால ஆனதுதான். நம்ம வாழ்க்கையை பத்தி பேசுறப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம வாழ்க்கைய ஒரு நிலம்னு வச்சுக்கலாம். அந்த பூமியில இருக்கிற விதவிதமான செடிகள் பயிர்கள் தான் நம்ம. நம்ம குறுஞ்செடியா இல்ல சிறுச்செடியா, மரமா இல்ல பதரா, ஒருவேளை மரம்னா நிழல் தர்ற மரமா இல்ல பழம் தர மரமா, செடினா மருத்துவ செடியா உணவு செடியா, இதுதான் இல்ல பூக்கிற செடியா அப்படிங்கிற மாதிரி தரம் பிரிக்கிறோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொருத்தரும். நம்ம என்னமோ என்ன விதமான பயிறு அப்படிங்கறத முடிவு பண்றது நம்ம வம்சம், டிஎன்ஏ. நம்ம எப்படி நம்ம முன்னோர்கள் எந்த விதத்தை ஃபாலோ பண்ணி எப்படி வந்தாங்களோ அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த பயிறு, அதாவது நம்ம ஊட்டமா வளர்றோமா இல்ல வாடி போய் பலன் கொடுக்கறோமாங்கிறது தான் நம்ம வளர்ற குடும்ப சூழ்நிலையை பொறுத்தது. ஆனா ஒரு நல்ல தோட்டக்காரன் கையில ஒரு தோட்டம் இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த மண்ணுல நல்ல வளங்க நிறைஞ்சு இருக்கும். ஏன்னா அந்த செடிக்கு என்னென்ன வேணுமோ அந்த உரத்தை பார்த்து பார்த்து கொடுப்பான். அப்படிதான் நம்ம இருக்கிற சூழ்நிலையும், நம்ம எங்க இருக்கிறோமோ அப்படியும். அந்த மண்ணுல நல்ல வளம் நிறைஞ்சு இருந்துச்சுன்னு வைங்க, அந்த செடியோட வேரு மண்ணுல உள்ள தனக்கு தேவையான சத்துக்களை எல்லாம் எடுத்து செழிப்பா வளரும். இதாங்க நம்ம வாழ்க்கையும். சின்ன செடினா மண்ணோட மேல்மட்டத்துல உள்ள உரத்துலதான் வளரும். அதே ஒரு மூங்கில் மாதிரி ஆலம் வேம்பு போன்ற மரங்கள் மாதிரி இருந்துச்சுன்னா அது இன்னும் டீப்பா போய் அடுத்தடுத்த லேயர் வளங்களையும் இழுத்து வளமா வளரும். இதே பனை மாதிரி மரம்னா இன்னும் ஆழமா போய் வளத்தை உறிஞ்சி வளர்றதோட நிக்காம நிலத்தடி நீரையும் சேர்த்து காப்பாத்தி மண்ணுக்கு பாதுகாப்பா இருக்கும்.
உதாரணம்னு இந்த மரங்களை எல்லாம் ஏன் நான் சொல்றேன்னா, இதெல்லாம் நம்ம தினசரி வாழ்க்கையில பாக்குற, நம்ம குழந்தைகளுக்கு நம்ம எடுத்து சொன்னாலும் புரியுற மாதிரி சின்ன சின்ன சிம்பிள் சிம்பிள் எக்ஸாம்பிள்ஸ். இதுக்குள்ள ஆழமா இறங்குனா பல்லாயிரக்கணக்கான வருஷமா வாழ்ற அபூர்வ மரங்க, செடி கொடிங்க, அற்புதங்கன்னு எத்தனையோ இருக்கு. அதுதாங்க நம்ம சித்தர்கள், ஞானிகள், குருமார்கள், ஔவையார், திருவள்ளுவர், விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், இன்னும் நம்ம கேள்விப்படாத நமக்கு தெரியாத எத்தனையோ பெரியவங்க. அவங்க கொடுத்துட்டு போன பயன்கள் எல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்துல நம்ம வாழ்க்கையில உபயோகப்பட்டுட்டு தான் இருக்கு. நமக்கு மத்தியிலையும் அங்கங்க ஊர்ல சிலர் இந்த மாதிரி வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவங்கள பத்தி முதல்ல நமக்கு தெரியறது இல்ல. ஆனா ஒரு மனுஷன் வாழ்றாங்கிறது அவனோட பெருமை எப்ப தெரியும் தெரியுங்களா? அவங்க இறந்ததுக்கு அப்புறம் கூடுற கூட்டத்துலதான். அந்த வீட்டுல, அந்த துக்க வீட்டுல பேசுவாங்க பாருங்க, ஐயோ இப்பேற்பட்ட மனுஷன் இப்படி வாழ்ந்தாரு, அப்படி வாழ்ந்தாரு, இதை செஞ்சாரு, அதை செஞ்சாருன்னு. அவர் வாழும்போது அவர் செஞ்சதெல்லாம் தெரியாத நமக்கு அவர் இறந்ததுக்கு அப்புறம் தாங்க எல்லாமே தெரியும். அப்படிதாங்க பரிமாறப்படுற சாப்பாட்டை சாப்பிட்டாலொழிய அதோட ருசியும் தெரியாது, நம்ம பசியும் தெரியாது. மண்ணுல இருந்து செடிங்களுக்கு கிடைக்கிற வளம் மாதிரி தான் இந்த பெரியவங்க கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிற மனோசக்தி. நம்ம சாப்பாட்டோட சுவை நாக்குல நிக்கிறது நம்ம சாப்பிடுறதுனால அதோட நிச்சயம் பலன் நமக்கு போகும். நம்ம அறியாமலேயே நமக்குள்ள செய்யறோம். ஆனா சாப்பிடுற சாப்பாட்டை சுவை அறிஞ்சு அனுபவிச்சு சாப்பிட்டா அதோட அருமை புரிஞ்சு முழு பலனையும் தெரிஞ்சுக்குவோம். உணராம அள்ளி போட்டா அதோட நன்மைகள் அன்கான்சியஸா நமக்கு கிடைக்கும். ஆனா உணர்ந்து சாப்பிட்டா அதன் பலன்கள் கான்சியஸா நமக்கு புரியும். ஒரு உதாரணத்துக்கு இன்னும் சிம்பிளா உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன். என்னைக்கோ ஒரு நாள் நம்ம கொஞ்சம் பணத்தை, ஒரு நகைய பீரோல ஏதோ ஒரு இடத்துல வைக்கிறோம். கையில இருக்கு, அதை கொண்டு போய் அப்படியே வச்சிடுறோம். அப்புறம் அதை மறந்தும் போயிடுறோம். ஏன்னா நம்ம தான் கான்சியஸோட அதை வைக்கணும் இல்ல. ஜஸ்ட் லைக் that போற போக்குல பேக்ல இருந்து எடுத்து கேஷுவலா ஒரு இடத்துல வச்சிட்டோம். அப்படியே அதை மறந்தும் போயிட்டோம். ஒரு அவசரம்னு நமக்கு வந்தா இது எப்படி டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும்? நம்ம கிட்ட இருக்கு, ஆனா அதை வச்சதையே நம்ம மறந்துட்டோம். ஏன்னா வைக்கிறோங்கிறத உணராமையே நம்ம வச்சோம். அது இருந்தும் என்ன யூஸ்? அப்படி இருந்தாலும் நம்ம கஷ்டம்தான் படுவோம். நம்ம கிட்ட இருக்கு, கஷ்டம்தான் படுவோம். ஆனா அதுவே நம்ம பேக்ல இருந்து எடுக்கிற பணத்தை ஞாபகமா இந்த இடத்துல வைக்கிறோங்கிறத உணர்ந்து வச்சோம்னா நமக்கு தேவைன்னு வர்றப்ப நம்ம டக்குன்னு எடுக்கலாம். இல்ல நம்ம எங்காவது வெளியூர்ல இருந்தா கூட வீட்டுல இருக்கவங்க கிட்ட சொல்லி இந்த இடத்துல இப்படி வச்சிருக்கேன், அதை எடுத்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லலாம். இல்ல நமக்கு தேவைப்படுதுன்னா அதை அனுப்பி விடுங்கன்னு சொல்லலாம். இதுதான் கண்ணுங்களா, நம்மள அறியாம சப்கான்சியஸ்ல இருக்கிற ஒரு சங்கதிய கான்சியன்ஸா பதிச்சா அதை எப்படி கரெக்டா யூஸ் பண்ணி வாழ்க்கையில பயனடையலாங்கிறத எடுத்துக்காட்டுறதுக்கான சின்ன உதாரணம். பிள்ளைங்களா, நான் உங்ககிட்ட சொல்ற எந்த விஷயமும் புக்ல படிச்சது மூலமாவோ அல்லது அடுத்தவங்க சொல்லி கேட்டதோ மாத்திரம் இல்ல. ஒவ்வொரு உணர்வும் ஒவ்வொரு சொல்லும் என் வாழ்க்கையில நான் பட்டு அனுபவிச்சு உணர்ந்ததுதான். என் வாழ்க்கையில நல்ல பெரியவங்க கிடைச்சாங்க. கடவுள் அருளால அவங்க சொல்ற விஷயங்களை தட்டாம கேக்குற பழக்கமும் எனக்கு உண்டு. ஆனா அதுல எங்க தப்பு நடந்ததுன்னா, கஷ்டம் நிறைய வரும், அத மனதைரியத்தோட ஃபேஸ் பண்ணணும், பொறுமையா இருந்தா எப்பேற்பட்ட சேலஞ்சையும் தாண்டி வந்துடலான்னு சொல்ல தெரிஞ்ச என் பெரியவங்களுக்கு அந்த கஷ்டத்தை எப்படி எதிர்கொள்ளணும், சுத்தி இருக்கிற மனுஷங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எங்க விட்டு கொடுக்கணும், எங்க எட்டி பிடிக்கணும்னு சொல்லித்தர தெரியல. மேபி அவங்க அந்த காலத்துல, ஏன்னா நானே இப்படி அனுபவத்தை பகிர்ற வயசுல ரிட்டையர்மெண்ட் ஏஜ்ல இருக்கேன்னா, என்னோட பெரியவங்கிறப்போ அவங்க இன்னும் மூத்த சந்ததியினர் இல்லையா? அதனால அவங்களுக்கெல்லாம் அவங்க அவங்க அனுபவத்துல அவங்களா தானா படிச்சிட்டதுனால நானும் அப்படி படிச்சுக்குவேன்னு நினைச்சு எடுத்து சொல்லாம விட்டுட்டாங்களோ என்னமோ. ஆனா பிள்ளைங்களா, என்னோட லைஃப் ஸ்கூல்ல என்னோட syllabus பயங்கர டஃப். ஒரு சிம்பிள் சிலபஸே இல்ல என் லைஃப். நான் என் சிலபஸ்ல படிச்ச பாடங்களை என்ன சேர்ந்த யாருமே படிக்கல. சோ அவங்க யாருக்கும் புரியல. ஒன்னு ஐயோ பாவம்னு பரிதாபப்பட்டாங்க, அல்லது உன் தலை விதி, அதனாலதான் உனக்கு இந்த ஸ்கூல்ல அட்மிஷன் கிடைச்சிருக்குன்னாங்க. இன்னும் சொன்னாங்க, உங்க அம்மா அப்பா செஞ்ச பாவம் தான் உனக்கு, அதோட பலனை தான் நீ அனுபவிக்கிற. ஏன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, அம்மா அப்பா நல்ல பெரியவங்க, என்ன சுத்தி இருந்தவங்கன்னு. அவங்க மேல என்ன கோவத்துல இருந்தவங்களோ தெரியாது, ஆனா எனக்கு ஈஸியா சொன்னாங்க, அவங்க சொன்ன பாவம் தான் நீ இவ்வளவு கஷ்டப்படுற அப்படின்னு. சுத்தி இருக்கிற நிறைய பேர் கைத்தட்டி சிரிச்சாங்க, கேலி பேசுனாங்க. ஒரு கட்டத்துல இப்படிப்பட்ட கஷ்டமான வாழ்க்கை படிப்பு உனக்கு தேவையா, டிஸ்கன்டினியூ பண்ணிடு, இது வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அனுபவம் இல்லாம இந்த சிலபஸ பத்தி ஒண்ணுமே தெரியாம நொறுங்கி போய் ஆண்டவான்னு இடிஞ்சு போய் நின்னப்போ என் மனசுல இடி போல எதிரொலிச்ச ஒரு வார்த்தை, எங்க அப்பா அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை, அது மலையே அசைந்தாலும் மனமே அசையாதே அப்படிங்கிற வார்த்தை. இந்த வார்த்தை என் மனசுல தெரிஞ்சப்ப, இத நான் உணர்ந்த தருணத்துல எங்க அப்பா உயிரோட இல்ல. ஆனா நான் நொறுங்கி நின்னப்ப இந்த வார்த்தைகள் எனக்குள்ள எதிரொலிச்சது. அவரோட ஆன்மா எனக்கு சொன்னதாதான் நான் உணர்ந்தேன். அந்த கணம்தான் என் வாழ்க்கைய முழுசா மாத்துச்சு. உட்கார்ந்து தீர்க்கமா யோசிச்சேன். சுத்தி இருக்கிறவங்க யாரும் என் வாழ்க்கைய வாழ போறதில்ல, நான் தான் வாழ்க்கைய அடுத்தடுத்த லெவலுக்கு நான் எடுத்துட்டு போகணும். இன்னொன்னு, அடுத்து எனக்கு உரைச்ச உண்மை என்னன்னா, நான் படிக்கிற டஃப் சிலபஸ் எனக்கு மாத்திரம் இல்ல, இன்னும் இதை விட கூட டஃப் சிலபஸ்ல எத்தனையோ பேர் இருக்கலாம். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க ஒரு சிம்பிள் சிலபஸ்ல படிச்சு பாஸ் பண்ற சராசரி ஆளுங்க, அவங்களால என் சிலபஸ படிக்க முடியாது. அவங்கள ஒருத்தியா இருக்கிற எனக்கு இப்படி ஒரு டஃப்னஸா அப்படின்ற கேள்வி எனக்கு வந்துச்சு. ஆனா இப்படி வருதுன்னா அதுக்கு என்னால முடியும்னு ஆண்டவன் நினைக்கிறான். சோ ஒரு கை பார்க்கலாம்னு உறுதியா முடிவெடுத்தேன். அதை நான் ரொம்ப நம்பவும் செஞ்சேன். கொஞ்சம் கொஞ்சமா என்ன மாத்திக்க ஆரம்பிச்சேன். அந்த சமயத்துல நான் படிச்ச ஒரு வரி, உன்னால தாங்க முடியாத எந்த ஒரு கஷ்டத்தையும் கடவுள் ஒருபோதும் உனக்கு தரமாட்டான். அதை என் மனசுல ஸ்ட்ராங்கா கம் போட்டு ஒட்ட வச்சுக்கிட்டேன். அப்புறம் இன்னொரு வார்த்தை, கேட்டர்பில்லரை பட்டாம்பூச்சியோட பருவநிலையில இருக்கிற கூட்டுப்புழு, அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கிறப்பதான் அது சிறகடிச்சு அழகான வண்ணமயமான பட்டாம்பூச்சியா பறக்குமா. அடுத்தடுத்த ஒவ்வொரு கட்டத்தையும் வாழ்க்கையோட சவால்களையும் சந்திச்சேன். ஏளனம் பேசின எல்லா வாயும் அடைஞ்சு போச்சு. அப்பாடி, எப்படிதான் இப்படி சமாளிக்கிறியோ சாமி, உன்னாலதான் முடியும்னு அதே வாய்ங்க தான் சொல்லுச்சு. நீ கிரேட், இருந்தா உன்ன மாதிரி தான் இருக்கணும் அப்படியும் சொன்னாங்க. இப்படி நிறைய கமெண்ட்ஸ் கேட்டேன். கேட்டப்போ வானத்தை நிமிர்ந்து பார்த்து, இதையெல்லாம் நான் உணரணும் தான் அப்படி ஒரு வாழ்க்கை ஸ்கூல்ல அட்மிஷன் கொடுத்தியா கடவுளே அப்படின்னு கேள்வி கேட்டு உன்னோட கருணைக்கு நன்றின்னு கைகூப்பி கும்பிட்டேன், நன்றி சொன்னேன். இப்பவும் ஒவ்வொரு நிமிஷமும் அதை நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன் பிள்ளைங்களா. அப்படி எனக்கு கிடைச்ச சிலபஸ்ல டிகிரிய டிஸ்டிங்ஷன்ல முடிச்சு, சமீபத்துல ஒரு அடிஷனல் கோர்ஸ் லைஃப பத்தி படிச்சு கோல்டு மெடலும் வாங்கி ஜம்முன்னு உட்கார்ந்து ஒவ்வொரு நொடியையும் சந்தோஷமா இந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ்ல சுவாசிச்சுட்டு இருக்கேன். இப்ப வந்த யோசனையோட வெளிப்பாடுதான் இந்த பகிர்தல். ஆமா பிள்ளைங்களா, என்ன மாதிரி சிம்பிள் சிலபஸ்ல இருந்து வாழ்க்கை சுழற்சியில டஃப் சிலபஸ்ல என்ட்ரி எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்குன்னு தெரியாது. ஆனா மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. இத ஓவர் கம் பண்ணி வர்றது அவ்வளவு பெரிய கஷ்டம் கிடையாது. வாழ்க்கையில சில சூட்சமங்கள் இருக்கு. அது கேட்கறதுக்கு எப்படி அப்படின்னு இருக்கலாம் ஒண்ணு. இன்னொன்னு, நம்ம மங்கி மைண்ட் சில பேசிக் ஹேபிட்ஸுக்கு அடிக்ட் ஆகி அதையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நம்மள மாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா இதுதான் நமக்கு பெரிய சேலஞ்ச். எது தெரியுமா? நம்ம மனசுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வர்றது. ஏற்கனவே நமக்குள்ள இருக்கிற லிமிட்டட் பிலீஃப்ஸ உடைச்சு அதை விட்டு வெளியே வந்து புது மாற்றங்களை ஏத்துட்டாதான் நம்ம கிட்ட மாற்றங்களை கொண்டு வந்து நம்ம வாழ்க்கைய நம்ம மாத்தி எழுத முடியும்.
சும்மா Anbudan Amma அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கிறேன்னு ஷேர் பண்ணுனா எந்த அம்மாக்கு இல்லாத அனுபவம் இவங்களுக்கு இருந்துற போது என்னன்னு நீங்க சிம்பிளா நினைச்சிருக்க கூடாது இல்லையா? அதுக்காக தான் என் வாழ்க்கைய பத்தி உங்களுக்கு ஒரு அவுட்லைன் கொடுத்திருக்கேன். நான் கடந்து வந்த பாதைய ஒரு கொஸ்டின் பேங்கா உங்களுக்கு கொடுக்கறது தான் என்னோட எண்ணம். அதன் வெளிப்பாடு தான் இந்த Anbudan Amma வாழ்க்கை ஒரு அலசல் சேனலோட வெளிப்பாடு. பிள்ளைங்களா, நான் இந்த வீடியோல சொல்லி இருக்கிற மாதிரி லைஃபோட சிம்பிள் syllabus படிக்கிறவங்களுக்கு என் கருத்துக்கள் வந்து தேவையே இல்லாதது. அவங்க இதை கேட்க கூட மாட்டாங்க, கவனிக்காம கூட போகலாம். ஆனா ஒருவேளை உங்க லைஃப் syllabus டஃப்னா, படிக்கிறதுக்கு உங்களுக்கு சிரமமா இருக்கு, திணறீங்கன்னா தயங்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, உங்க கருத்துங்களை சொல்லுங்க. உங்க சிச்சுவேஷன் எப்படியா இருந்தாலும் அந்த சிச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற கைடன்ஸ உங்களுக்கு என்னால கொடுக்க முடியும். என் கருத்துங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒத்த கருத்து உள்ளவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து பேசலாம். அதுவரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது அன்புடன் உங்கள் அம்மா. வாழ்க வளமுடன். நன்றி.